ஆயிரம் சொல்லுவான் அவன், இனவெறியை தூண்டுறாங்க, இனவாதம் பேசுறாங்க, மொழி வெறியை தூண்டுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம வேலை நல்லா நடக்குதுன்னு அர்த்தம். நம்ம சரியா வேலை செஞ்சுட்டு போறோம்னு அர்த்தம். நீ பாரு, பிடல் காஸ்ட்ரோ சொல்றான் பாரு, நீ நடந்து போற பாதையில் உனக்கு எந்த இடையூறும் இல்லையா, நீ திரும்பி வந்துரு. அது நீ செல்ல வேண்டிய பாதை இல்ல, வேற எவனோ சென்ற பாதை. இப்ப நீ நடந்து போற பாதையில பெரிய இடையூறு தான் இருக்கு, அந்த படத்தை வைக்காத, இங்க உன்னை கூட்டம் போடாத, இங்க கொடியேத்தாத சொல்றானா இல்லையா? அப்ப என்ன அர்த்தம்? நீ சரியான பாதையில போயிட்டு இருக்க. நீ முகநூலை தர, இந்த பகிரியை தர, மத்த கட்சியில பாரு, எல்லா பயிலும் நம்மளை திட்டுவான். இந்துத்துவத்துக்கு எதிரானவன் சீமான் ஒருத்தன், ஆர் எஸ் எஸ் சீமான், இந்துக்களின் அடிவருடி, பார்ப்பன பள்ளத்து தூக்கி, இது ஒரு கூட்டம் எழுதலாம். நல்லா கவனிச்சுக்க. கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவன் யாரு? ஒரு கூட்டம். இஸ்லாமியர்களுக்கு எதிரானவன் ஒரு கூட்டம். நம்ம யாருக்கான ஆளுன்னே நமக்கே தெரியும். எல்லா கட்சியும் திட்டுறோம், எல்லா கட்சியும் திட்டுறோம். அதுல இருந்து என்ன தெரியுது? நாம ஒருத்தன் உறுத்திக்கிட்டு இருக்கான்னு தெரியுது. இந்த நாட்டுல நேர்மையும் உண்மையுமா இருக்கிறது எவ்வளவு பெரிய பிரச்சனைங்கிறத நம்ம ஐயா சகாயத்தை வச்சு நீ தெரிஞ்சுக்கலாம். அவர் ஒண்ணும் சொல்லிடல, லஞ்சம் தவிர்த்து நெஞ்சை நிமிர்த்தினார். அப்படிலாம் நிமிராதீங்க, குனிங்கன்ட்டாங்க. அவ்வளவுதான். நீங்க எப்படி நிமிரலாம்? யாருக்கும் சொன்னதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அவர் ஒரே என்னை நீ எங்க வேணாலும் இடமாற்றலாம், ஆனால் நேர்மையை உண்மையை என்னிடத்திலிருந்து இடமாற்ற முடியாதுன்னு சொல்றார். ரொம்ப போட்டு குழப்பிக்கிறத. பாதை சரியா இருக்கு, நோக்கம் சரியா இருக்கு, இலக்கு தெரியுது, கொஞ்சம் தூரம் அதிகமா இருக்கு. ஓடியாந்துட்டோம், கடலையே கடந்துட்டோம், கரைதான் இருக்கு. ஏறி அடிக்கிறோம், அதிகாரத்தை பிடிக்கிறோம், அப்புறம் நினைக்கிற பக்கம்லாம் அடிக்கிறோம். அதை பத்தி அதை பத்தி நீங்க கவலைப்படாத, தெளிவா தெரிஞ்சுக்க. ஒரே பதில சொல்லிட்டார் தத்துவத்தை அண்ணல் Ambedkar, அதிகாரம் மிக வலிமையானது, முடிஞ்சு வச்சு. அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது.